இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம். பிள்ளை யாருன்னு தெரிய முக்கியம் இல்லை. பிள்ளை கெட்டு போனானா இல்ல, பிள்ளை நல்லவனா கெட்டவனா, இதெல்லாம் பெருசா பார்க்கல. அவரு ஆசீர்வதிப்பதான் பிரியம். இஸ்ரவேல் யாரு? வணங்கா கழுத்து. இஸ்ரவேல் யாரு? மோசமானவங்க. இஸ்ரவேல் யாரு? கீழ்ப்படியாமை ஜனங்கள். இஸ்ரவேல் யாரு? ஒரு நாள் கூட உருப்படி இல்லாத ஆட்கள். ஆனா அவர் சொல்றாரு, அவங்கள ஆசீர்வதிப்பதான் எனக்கு பிரியம். ஏன்னா நான் அப்பா, என் பிள்ளைகளை நான் தெரிந்து கொண்ட ஜனங்கள். இருக்கிறீங்களா இல்லையா? சொல்லுங்க, நான் பிள்ளை. சத்தமா கை வச்சு நான் பிள்ளை. இந்த உணர்வு எப்பவுமே இருக்கணும். அவரை அப்பா, அவரை ஹர்ட் பண்ணக்கூடாது. அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். பாருங்க, ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு, அப்பாவுக்கு என்ன நினைவுன்னா என் பிள்ளை ஆசீர்வதிக்கணும், இதான் நினைவு. எனக்கு ஒண்ணுமே வேணாம், என் பிள்ளைக்கு கொடுத்தா போதும். அவன் நல்ல சட்டை போட்டிருக்கானா, அவன் நல்லா இருக்கானா, அவன் கோட் சூட் போட்டிருக்கானா.